சாதி வாரி கணக்கு பத்தி என்ன நாம் தமிழர் கட்சி மேடம் போட்டு பேசுது அப்படின்னு ஒரு யோசனை இருக்கும் அது ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்லி முடிக்கலாம் நேரம் இல்ல நானே அண்ணன் எட்டு மணிக்கு ஏத்தணும்னு சொல்லிட்டு வந்தேன் இடஒதுக்கீடு ஒன்னு இருக்குது நிறைய பேருக்கு அந்த இடஒதுக்கீடு மேல கொலவெறி இருக்குது இடஒதுக்கீடு ஏன் கொடுக்கறனே தெரியாம இருக்குது இடஒதுக்கீடு ஒரு சமூகத்துக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைப்பு இருக்குது இருக்குது இல்ல எல்லாருக்கும் இடஒதுக்கீடு இருக்குது இட ஒதுக்கீடு யார் யாரெல்லாம் பொறுக்கிறோமோ அவங்களுக்குலாம் கொலைவெறி வரணும் அதுக்கு தான் இந்த கூட்டம் நடத்திக்கிட்டு இருக்கோம் எதுக்கு தெரியுமா இந்த இட வார்த்தை ஒருத்தன் சொல்றான் பாருங்க அவனை கொல்ற வரைக்கும் அந்த கொல வெறி நம்ம நெஞ்சலில் இருந்துக்கிட்டே இருக்கணும் ஏன்னால் எனக்கு தர வேண்டியது இட ஒதுக்கீடு அல்ல இட பங்கீடு நான் தமிழை எது நான் தமிழை இன்னொரு தமிழை இன்னொரு தமிழனுக்கு தர வேண்டியது என்னது பங்காளி பங்காளிக்கு தர வேண்டியது என்னது பங்கீடு ஒதுக்கீடு கிடையாது நான் தர வேண்டியது என்கிற அந்த ஒதுக்கீடுக்கீடு அகராஜில எடுப்பதற்கு இந்த மேடைய போட்டிருக்கிறோம் அதான் புரிஞ்சுக்கணும் என்ன சொல்லுவாங்க இவ்வளவு ஒதுக்கீடு இந்த சமூகத்திற்கு இவ்வளவு ஒதுக்கீடு நினைச்சு பாருங்க தமிழ் சமூகத்தில் எல்லா சமூகத்தின் பேரும் தெரியல நாங்க நாடாரு ரெண்டு அமைச்சரு நாங்க தேவரு மூணு அமைச்சரு நாங்க வன்னியரு ரெண்டு அமைச்சர் நாங்க தேவந்தர் ஒரு அமைச்சர் நாங்க பறையரு இப்ப ரெண்டு அமைச்சர் இப்படி எல்லாம் சொல்லிட்டு நாம எல்லாம் தமிழ ரெண்டு ஒன்னு மூணு ரெண்டு அவனை விட எனக்கு ஒண்ணு கூட கொடுத்துடணும் என்ன விட அவனுக்கு ஒண்ணு கூட கொடுத்துடணும் இது யாரு தமிழ்நாட்டின் பூர்வ எல்லாம் ரெண்டுக்கும் ஒன்னுக்கும் சண்டை போடுறோம் ஆனால் நீங்க நினைச்சு பாருங்க இன்னைக்கு முதலமைச்சர்ல இருந்து வீட்டுக்குள்ள துணை முதலமைச்சர் வச்சிருக்கவங்க வரைக்கும் லட்சம் ஓட்டு அவங்க ஒன்பது அமைச்சரை வாங்கிட்டு உக்காந்துட்டு இருக்காங்க எது ஒன்பது அமைச்சர்கள் வாங்கிட்டு உட்கார்ந்து நாம ஒதுக்கீடுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம் அந்த ஒதுக்கீடு பங்கீடா இருந்திருந்தா நமக்கு பங்கீடுக்கும் ஒதுக்கீட்டுக்கும் வித்தியாசம் தெரிஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு ஒரு தமிழனை முதலமைச்சராக கொண்டிருக்கும் அதனாலதான் சாதிவாரி கூட இன்னும் வெளிப்படையா நம்ம தொகுதி இந்த பாராளுமன்ற தொகுதி இந்த சட்டமன்ற தொகுதி என்ன காதுபடியா பேசிருக்காங்க தம்பி இது எப்ப ரிசர்வ்ல இருந்து மாத்துவாங்க தம்பி இது எப்படி எஸ்சி தொகுதியிலிருந்து மாத்துவாங்க கோர்ட்ல வரைக்கும் போட்டிருக்கு நீதிமன்றத்தில் இந்த மதுரை உயர் நீதிமன்றத்தில் இந்த பாராளுமன்ற தொகுதியும் இந்த சட்டமன்ற தொகுதியும் பொது தொகுதியாக மாற்றுவதற்கு நாம மனு போட்டுக்கிட்டு இருக்கோம் உண்மையில ஒண்ணு சொல்லட்டுமா நீதிமன்றத்தில் போய் இதுக்கு தீர்ப்பு கிடைக்காது இந்த சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்தாதான் இது தனி தொகுதியா பொது தொகுதியா அப்படிங்கிற தீர்மானிக்க முடியும் இடஒதுக்கீடும் இந்த சாதி கணக்கெடுப்பு தான் சரியான தத்துவத்தை அரசியல் மாற்றத்தை நம்ம கிட்ட கொண்டு வந்திருக்கோம் அதனாலதான் சாதி மறந்து மதம் மறந்து திராவிட மறந்து இந்திய மறந்து மான தமிழரா வருவோம் அப்படின்னு சொன்ன நாம் தமிழர் கட்சி இன்றைக்கு இந்த ஒதுக்கீடு பங்கீட ஒதுக்கீடு வச்சு ஒழிச்சதோட விளைவு இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிய சாதி வாரி கணக்கெடுப்போம் சமூக நீதி வந்துட்டு இருக்கோம் நான் விளையாட்டுக்கு சொல்லல இன்னைக்கு யாரு தெரியுமா மீன்வளத்துறை அமைச்சரு ஒரு மீனவரா மருத்துவத்துறை அமைச்சர் ஒரு மருத்துவரா நினைச்சு பாருங்க எல்லாரும் எடுத்து பாருங்க யாரா இருக்கலாம் என்ன கொடுக்கப்பட்டது நினைச்சு பாருங்க குறைந்தபட்சம் அந்த துறையை சார்ந்தவர்களுக்கு அது அந்த துறை ஒடுக்கப்பட்டிருக்கா அவங்க கட்சியில இவன் பெரியவன் அவனுக்கு தான் கொடுக்கறான் இன்னைக்கு உட்கார்ந்து இருக்க அமைச்சர் எங்க அண்ணன் மா சுப்பிரமணியம் வழக்கறிஞர் வழக்கறிஞர் படிச்சவர் என்னங்க மருத்துவத்துறைக்கு அமைச்சர் அவர் என்னங்க பாப்பாரு ஏற்கனவே மருத்துவத்துறை அமைச்சரா இருந்த எங்க அண்ணன் விஜயபாஸ்கராலே ஒண்ணும் பண்ண முடியல நீங்க யோசிச்சு பாருங்க அப்ப எல்லாவற்றிலும் மாற்றம் கொண்டு வரணும் நேரம் இல்ல அதை மாற்றம் கொண்டு வரணும் சரியா ஒரு அரசியல் மாற்றத்தை நாம் தமிழர் கட்சியா பதினைந்து ஆண்டுகளை வந்துச்சிருக்கு இறுதியா சொல்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வலி மனசுக்குள்ள இருக்கலாம் வலி மனசுக்குள்ள இருக்கலாம் அஞ்சு வருஷம் தையத்தக்கன்னு குதிக்கலாம் ஓட்டு போடும்போது போது கட்சிக்கு ஓட்டு போடும் சொல்லி ஓட்ட போட்டுட்டு அப்புறம் அஞ்சு வருஷம் அழுது பிரயோஜனம் கிடையாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நாம் தமிழருக்கு வாக்களிப்போம் மான தமிழரை முதலமைச்சராக மாற்றோம் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக ஆதி தமிழர் விடுதலை இயக்கத்தின் பொதுச் செயலாளர் வினோத் அவர்கள்